ட்ரெயின் கிளம்பிடுச்சுடா.
கார்த்திக், ஏன் கார்த்திக் இந்த நேரத்துல வீட்டுக்கு வராம எதுக்கு இங்க இருக்க? என்ன விஷயம் கார்த்திக்?
நான் தோல்வி அடைஞ்சிட்டேன்னு நினைக்கிறேன் நித்யா. என் வாழ்க்கையை நினைச்சா எனக்கு பயமா இருக்கு.
ஏய், என்ன இது? நீயா இப்படி அழற? என்னாச்சு கார்த்திக்? என்ன கார்த்திக், இவ்ளோ சின்ன விஷயத்துக்கு இப்படி கவலைப்படுறியே?
நான் எதுக்கு வந்தனோ அதை சாதிக்க முடியாதுன்னு தோணுது நித்யா.
அதுக்குள்ள அவசரப்படுறியே கார்த்திக். இப்போ உள்ள ஹீரோஸ் எல்லாம் முதல்ல நிறைய கஷ்டப்பட்டவங்க தான், எத்தனையோ விதத்துல அவமானப்பட்டவங்க தான். இதை பாரு கார்த்திக், வெக்கப்படுறவன், அவமானத்தை பொறுத்துக்க முடியாதவன் வாழ்க்கையில எதையுமே சாதிக்க முடியாது. ஹீரோ வேஷங்கிறது பிளேட்ல வச்சு கொடுக்கிற தாம்பூலம் இல்ல கார்த்திக், அதுக்கு எவ்வளவோ கஷ்டப்படணும். உனக்கு ஒரு சின்ன கதை சொல்றேன் கேளு. கோவில் படிக்கட்டுல இருக்கிற ஒரு கல்லு ஒரு நாள் கடவுள் விக்கிரகத்துக்கிட்ட கேட்டுச்சான், நீயும் கல்லுதான் நானும் கல்லுதான், என்னை மிதிக்கிறாங்க உன்னை துதிக்கிறாங்க, இதுக்கு என்ன அர்த்தம்னு. அதுக்கு விக்கிரகம் சொல்லுச்சு, பைத்தியக்காரி, என்னை உடம்பெல்லாம் உளி வச்சு சுத்தியல்ல அடிச்சாங்க, எத்தனையோ சுத்தியல் அடி வாங்கினதுக்கு அப்புறம்தான் எனக்கு இந்த கௌரவம் கிடைச்சது, இப்ப என்ன பூஜிக்கிறாங்கன்னு. அந்த கடவுளுக்கே அவ்வளோ கஷ்டங்களுக்கு அப்புறம் தான் இந்த கௌரவம் கிடைச்சது கார்த்திக். இனி மனுஷங்க நாம எங்க? கார்த்திக், அவமானப்பட்ட இந்த இடத்துலயே நீ ஜெயிச்சு காட்டணும். இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் நீ நினைச்சதை கண்டிப்பா சாதிப்ப.
Thanks Nithya.
வா போலாம்.
Madam, if you don't mind, உங்க ஃப்ரெண்ட் காம்பினேஷன் ஸ்டிலுக்கு நீங்க ஏன் கோஆபரேட் பண்ணக்கூடாது?
ம், நானா?
ஆ Madam, please madam.
ம்.
கொஞ்சம் கிட்ட கிட்ட வரணும்.
சார் சார்
இடுப்புல கை வை, கைய வையா.
போய் அங்க உட்காரியா. சீனியர் வந்தா மரியாதை கொடுக்கணும்னு தெரியாதா? சினிமா சான்ஸ்க்காக வந்திருக்கியா?
ம்
ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, டென் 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 முப்பது வருஷம் அனுபவம். இவனுங்க ஆபீஸுக்கு வர வைப்பானுங்களே தவிர சான்ஸ் எல்லாம் தரமாட்டானுங்க.
ஆ
ஆபீஸுக்கு வர வைப்பானுங்க, வேஷம்லாம் தரமாட்டானுங்க. இவனுங்க விஷயம் உனக்கு தெரியாது.
என்னது?
ஏன் ஸ்பீக்கர் அவுட்டா உனக்கு? இந்த ப்ரொடியூசரை பத்தி உனக்கு தெரியாது. ஆபீஸுக்கு வர வைப்பான், ஆனா வேஷம் தரமாட்டான்.
ஓஹோ.
ஏய், யாரா அவனை அலோ பண்ணதுங்க?
ம் ம் ம்
ஏய், வெளிய போடா. டேய், உனக்கு கல்தா குடுறா.
அது அது இல்லையா, நான் சும்மா சொன்னியா, விடுங்க.
ஓ, எந்திரியா. எந்திரியா. போயா.
ஐயோ,
வணக்கம் சார்.
ஆ, நுணக்கம். ஒரு டைலாக் சொல்லு.
நான் எவ்வளவு முட்டாள்னு எனக்கே தெரியாது.
ஆ, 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 ஆ.
நான் எவ்வளவு முட்டாள்னு எனக்கே தெரியாது. நான் எவ்வளவு முட்டாள்னு எனக்கே தெரியாது.
ஐயோ, அது இல்லையா, புராண ஸ்டைல்ல ஒரு டைலாக் சொல்லு.
புராணமா சார்?
ஆமா.
ஒரு நிமிஷம் சார். நான் எவ்வளவு முட்டாள்னு எனக்கே தெரியாது.
ஆ ஆ ஆ, எனக்கு தெரியும்டா.
நான் எவ்வளவு முட்டாள்னு எனக்கே தெரியாது.
நெக்ஸ்ட்.
நீங்க வாங்க சார்.
ஆ
அட என்ன சார் வெக்கப்படுறீங்க, போங்க.
ஏய், கையடுறா கையடுறா கையடுறா.
பரவாயில்லைங்க சார், எப்படியே பண்றேன். பரவாயில்ல சார்.
ஆ, நீயா? டேய், இவனை வெளியே தூக்கி போடுங்கடா.
டேய்,
போடுங்கடா,
சார் சார் சொன்னா கேளுங்க சார். சார்
தள்ளிட்டு போங்கடா.
தூக்கிட்டு போ.
சார் சார் சொன்னா கேளுங்க சார்.
சொல்றது கேளு, நீனா போய.
சார் ப்ளீஸ் சார். தள்ளிடுவேன் தள்ளிடுவியா?
ஆ?
எத்தனை வருஷமா இருக்க நீ? ரெண்டு மூணு நாலு எத்தனை?
ஆறு.
ஆறு. இருபது வருஷம் சார். இருபது வருஷம் சார். சின்ன வயசுல இருந்து ஹீரோ ஆகணும்னு துடிச்சிட்டு இருக்கேன் சார். சார் சினிமாவை தவிர வேற எதுவும் தெரியாது சார். எனக்கு எதுவும் தெரியாது சார். எதுவும் வராது சார். மொத்தம் எல்லாரும் திட்டினாங்க சார். நான் நாசமாயிடுவேன்னு சொன்னாங்க சார். மாமா திட்டினா சார். ஊர்ல உள்ளவங்க வேணாம்னு சொன்னாங்க சார். ஆனா நான் ஹீரோ ஆவேன்னு சொல்லிட்டு வந்தேன் சார். சார் பாவம் எங்க அக்கா சார். அவளுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாம அம்மா அவளுக்கு கொடுத்த நகையில எனக்கு கொடுத்தா. அம்மா நகையை வித்துட்டு அங்க யார்கிட்டயும் சொல்லாம நான் இங்க வந்துட்டேன் சார். சார் மொத்தம் எல்லாரையும் விட்டுட்டு இங்க வந்தேன். வெளியே தள்ள சொல்றீங்களா சார்? வெளியே தள்ள சொல்றீங்களா? முடியாது சார், முடியாது சார், முடியாது.
சார், பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சா சார்? பரவாயில்லைங்களா சார்? சார் பாத்தீங்களா சார்?
ஆட, இவ்வளவு நேரம் பண்ணது ஆக்ஷனாடா?
ஆமா சார்.
சார், இவன் ஓகே.
நோ.
ஆ நோவா? அவன் நோனா நீயும் நோவே.
அது இல்ல சார், ஓகேன்னு நான் தான் சொல்லணும். இப்போ சொல்றேன் கேட்டுக்கங்க. நீ எனக்கு ஓகே, அட்வான்ஸ் கொடுங்க.
Okay okay.
ஆ ஆ ஆ ஆஹா
ம் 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 ஹலோ, இன்டர்வல்ல சேலஞ்சும் இருக்கு, கிளைமேக்ஸ்ல சுபம் கூட இருக்கு.
ஆ
சொல்றா உத்தரவேலு.
அம்மா, அந்த ஓடக்காஞ்சாம்பட்டி பையன் இங்க இருக்காமா?
குட். அவனுக்கே தெரியாம அவனை ஃபாலோ பண்ணு.
ஓகேம்மா.
கண்டிப்பா அவ அவன் கூட தான் இருப்பான். அவனை கொன்னுட்டாவது அவளை தூக்கிட்டு வாங்கடா.
சலீம், ஐட்டம் அனுப்புறேன்னு சொன்னீங்க, ஏன் அனுப்பல?
Boss boss boss, urgent call
ஆ இருங்க, அண்ணே சீரியஸ் ஆகிறாரு.
boss, please urgent
ஆ நில்லுங்க சார், நாளைக்கு விடியறதுக்குள்ள இங்க இருக்கணும்.
boss boss urgent, thanks.
ah ம்.
Hello
அக்கா, நான் தான்க்கா கார்த்திக்.
நல்லா இருக்கேடா தம்பி.
அக்கா, ஹாப்பி நியூஸ், எனக்கு ஹீரோவா சான்ஸ் வந்திருக்கு.
நிஜம்தானா?
ஆமாக்கா.
அப்பா, மாமா, என் தம்பி ஹீரோ ஆயிட்டா. அப்பா, தம்பி ஹீரோ ஆயிட்டா. பேசுங்கப்பா, பேசுங்கப்பா.
இல்லக்கா, அப்பா என்கிட்ட பேச மாட்டாரு. அவர்கிட்ட சொல்லாம வீட்டை விட்டு வந்துட்டால, அதனால கோவம். நான் ஹீரோ ஆகி வீட்டுக்கு வந்ததும் எனக்கு ஜென்மம் கொடுத்ததுக்கு அவர் காலில் விழுந்து நன்றி சொல்ல போறேன்க்கா.
டேய் கார்த்திக்.
ஆ, நீங்களா?
டேய் ராஜா, எந்த நேரமும் உன் மேல அதிகாரம் செலுத்த பார்த்தேனே தவிர என்னைக்கு உன் மனசை புரிஞ்சிக்க முயற்சி பண்ணல. டேய், என்ன என்ன மன்னிச்சிடுறா.
அப்பா, ஏன் இப்படி பேசுறீங்க?
நீ பெரிய ஹீரோ ஆகணும், நான் உன்னை தூக்கி வச்சுக்கிட்டு ஊரெல்லாம் தெரியணும்.
அந்த ஒண்ணு போதும்பா. உங்க ஆசீர்வாதம் இருந்தா நான் கண்டிப்பா பெரிய ஹீரோ ஆயிடுவேன்.
ஆறுமுகம் எழுப்புடா.
மாமா, எதை?
சரிப்பா, போனை வச்சுட்டுமா?
கார்த்திக் கட் அவுட்ரா டோங்குற.
நித்யா,
கார்த்திக், ஹேய் கார்த்திக், என்னாச்சு?
நான் ஹீரோவா செலக்ட் ஆயிட்டேனோய்.
ரியலி?
Hey Yahoo yeah hey
Karthik, hey Karthik, இறங்க.
yeah,
Congrats.
come on.
நித்யா, நித்யா, ஏய் நில்லு நித்யா, ஏய் நில்லுன்றல. நித்யா, நித்யா, எங்க போனா?
நட வாயும் கூட.
நித்யா, டேய், அந்த பொண்ணை எங்க இழுத்துட்டு போறீங்க?
டேய் ஓட கஞ்சாம்பட்டி, உனக்கு இந்த விஷயத்துக்கு சம்பந்தம் இல்ல, தள்ளிப்போ.
டேய், கேட்டா சம்மந்தம் இல்லைன்னு சொல்றியாடா? டேய்
ஏய் ம்
கார்த்திக், கார்த்திக், எழுந்துரு கார்த்திக், எழுந்துரு கார்த்திக்.
என் சின்ன வயசுலயே என் அம்மா அப்பா ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்க. ஆனாலும் என் இள வயசை நான் எவ்வளவோ சந்தோஷமா தான் கழிச்சேன். அதுக்கு காரணம் என் சித்தி. அம்மா இல்லாத குறை தெரியாம என்னை ரொம்ப அன்பா வளர்த்தாங்க. என் சித்திய பாசமா நான் அம்மானு தான் கூப்பிடுவேன். ஒரு நாள் என் சித்தியோட தம்பி எங்க வீட்டுக்கு வந்தான்.
அக்கா.
ஏய் சத்யா, இப்பதான் வரியா?
ஆமாக்கா, ஏர்போர்ட்ல இருந்து டைரக்டா இங்க தான் வரேன்.
அப்படியா? நித்யா, ஃபாரின்ல எனக்கு ஒரு தம்பி இருக்கான்னு சொன்னேன்ல, அவன் தான் இவன்.
அம்மா. ம், ஹாய்.
ஹாய்.
எங்க வீட்டுக்கு வந்த முதல் நாளே அவன் எவ்வளோ அயோக்கியன்னு எனக்கு தெரிஞ்சுது. ஆனா அம்மா வருத்தப்படுவாங்களேன்னு நான் எந்த விஷயத்தையும் அவங்க கிட்ட சொல்லல.
ஐயோ, என்னமாச்சு? என்ன,
ஒரு நாள் என் வீட்டு வேலைக்காரி ஒரு விஷயத்த சொன்னா.
நீ எங்க இருந்து வந்த?
மலேசியால இருந்து.
ஏய்,
ஜெயில இருந்து.
என்னோட செல்வாக்கெல்லாம் யூஸ் பண்ணி லட்சங்களை செலவு பண்ணி எதுக்கு நான் உன்னை வெளியே எடுத்தேன்?
எதுக்குக்கா?
நித்யாவை உனக்கு கட்டி வைக்கிறதுக்காகத்தான்.
அப்படியா அக்கா, உன் பிளான் சூப்பர்க்கா.
ஆமா. டேய், இவங்க அப்பன் தான் உயில்ல ஒரு வில்லங்க வச்சிருக்கான். நித்யா கல்யாணம் செஞ்சுக்கிட்டா அந்த ஆஸ்தி அந்த ஜோடிக்கு தான் எழுதி இருக்கு. இப்ப இவ எவனோ ஒரு தெரியாதவனை கல்யாணம் செஞ்சுக்கிட்டா அந்த ஆஸ்தியெல்லாம் தன்னோட எடுத்துக்கிட்டு ஓடிடுவா. அப்புறம் நம்ம பொசிஷன் பிளாட்ஃபார்ம் தான்.
என்ன அம்மா? நோ, இதெல்லாம் போய்.
நிஜம், இவ சொன்னதெல்லாம் நிஜம்.
அம்மா, சின்னப்போ சாப்பாடு வேண்டான்னா கொஞ்சி கொஞ்சி ஊட்டி விட்ட. பெத்த தாய் இல்லைனாலும் உன் அன்பை பார்த்து நான் எவ்வளவோ பூரிச்சு போயிருக்கேன். ஆனா அந்த அன்புக்கு பின்னால எவ்வளவு விஷயம் இருக்குன்னு எனக்கு தெரியாம போச்சு. வேண்டாம்மா, எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம்.
<laughs> தப்பாதுமா, வேற வழி இல்ல. ம், இந்த காம்பவுண்ட்ல இருக்கிற எல்லாரும் ஏன் ஆளுங்க. போலீஸும் பொலிட்டீஷியன்ஸும் யாரும் உன்னை காப்பாத்த முடியாது. என் பவர் என்னன்னு உனக்கு தெரியுமில்ல? <laughs> சிந்திக்கிறத நிறுத்திட்டு கீழே வா. ம், ஏய், போட்டு குடுக்கறியா?
அம்மா, அம்மா விட்டுருங்கம்மா.
வாடி உன்ன.
அம்மாக்கு என் மேல இருந்த அன்பெல்லாம் வெறும் நாடகம்னு தெரிஞ்சு போச்சு. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல.
ஹே நித்யா, வந்துட்டியா? வா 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 வா. இந்த கல்யாண ட்ரெஸ்ல நான் எப்படி இருக்கேன்? சூப்பரா இருக்கேன்ல? கல்யாண கடை வந்துருச்சு இல்ல? ஆஹா, என் கல்யாணம், ஓ என் கல்யாணம், ஊருக்கெல்லாம் விருது வெப்பேட்டா.
என்கிட்ட கூட சொல்லாம என் சித்தி அவங்க தம்பி கூட எனக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணிருக்கிறது எனக்கு தெரிஞ்சது. உடனே நான் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன். ஆனா என் சித்தியோட ஆளுங்க என்னை துரத்த ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு எங்க போறதுன்னே தெரியல. அப்போதான் உங்க ஊர்ல இருக்கிற என் ஃப்ரெண்டு உஷா ஞாபகம் எனக்கு வந்து. ஆபத்துல இருக்கிற வயசு பொண்ணுங்களை ஆதரிக்கிறதுக்கு நிறைய ஆளுங்க வருவாங்க. அதுல பாதிக்கும் மேல ஆபத்தை உண்டாக்குறவங்களா தான் இருக்காங்க. அதனால எனக்கு இந்த ஊர்ல இருக்கவே பயமா இருக்கு கார்த்திக்.
இனிமே எதுவும் நடக்காது. நாளை காலைல எனக்கு ஷூட்டிங் இருக்கு, நீ போய் படுத்துக்கோ. Good night.
டாய், எனக்கு பிடிக்காதவங்க வீட்டுக்கு வந்தா நான் உங்க வீட்டு சேர்ல கூட உட்கார மாட்டேன்.
டேய் மருத,
அம்மா.
மரியாதை தெரியாதவங்களோட நான் நேர்ல பேச மாட்டேன், வேலைக்காரங்க மூலமா தான் பேசுவேன்னு சொல்லு.
அந்த பொண்ணு யாரு, அவ பின்னாடி யார் யார் இருக்காங்க, எதையுமே தெரிஞ்சுக்காம ஒரு வயசு பொண்ணு அவ வீட்டுல குடி வச்சிருக்காளே, இவளுக்கு என்ன மரியாதை இருக்குன்னு கேளுடா.
ஓ, அது நீதானா?
டேய், அவ இந்த வீட்டுக்குள்ள எங்க இருந்தாலும் சரி தேடி கண்டுபிடிச்சு இழுத்துட்டு வாங்கடா, போங்கடா.
டேய், இந்த கேட்டை தாண்டி வெளியில போக முடியாது, ஜாக்கிரதை. ஒரு குரல் கொடுத்தா போதும், இந்த காம்ப்ளெக்ஸ்ல இருக்கிற அத்தனை பேரும் இங்க வந்து நிப்பாங்க.
ம், உனக்கு இந்த காம்ப்ளெக்ஸ்ல இருக்கவங்கள தானே தெரியும், எனக்கு கமிஷனரே தெரியும். பாக்குறியா?
ஹலோ
கமிஷனர் சார், நான் கோல்டன் ஃபேக்டரி ஜெயலட்சுமி பேசுறேன்.
good morning madam. Any problem?
ஆமா சார், இங்க ஒரு பொம்பளை என் பொண்ணை புடிச்சு வச்சுக்கிட்டு ரொம்ப ராங்கித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கா. ரெண்டு ஆள் அனுப்பி அவளை தட்டு தட்டு சொல்லுங்க, அப்பதான் அவளுக்கு புத்தி வரும்.
மேடம், அவங்கள்ட்ட கொஞ்சம் ஃபோனை கொடுங்க.
One minute. உன் எம பேசு.
என்னடா தம்பி, சௌக்கியமா இருக்கியா?
அக்கா, நீங்களா?
ஆ, நான் தாண்டா பேசுறேன். நீதான் இந்த ரவுடிங்களெல்லாம் என்கவுண்டர்ல போட்டு தள்ளிக்கிட்டு இருக்கியே. இங்க நம்ம வீட்டுக்குள்ளேயே ரெண்டு மூணு ரவுடிங்க வந்திருக்காங்க.
அப்படியா அக்கா?
நாலஞ்சு போலீஸ உடனே அனுப்பு, துப்பாக்கியோட.
டேய் கிளம்புங்கடா.
அவனுக்கு ஓடிட்டானுங்கடா. இந்தா, அந்த யமனுக்கு நான் அக்கா.
கார்த்திக், நான் ரெடி.
நீ ரெடியா?
ஆ, அதென்ன கார்த்திக், ஃபர்ஸ்ட் டைம் நீ ஆக்ட் பண்ண போற, நான் ஷூட்டிங்க்கு வரக்கூடாதா?
எதுக்கு? அவசியம் இல்ல.
அது இல்ல கார்த்திக்.
வேண்டான்றல்ல, ஷூட்டிங்கே இல்ல, எந்த விஷயத்துக்கும் வெளியே வராத. எதுக்கு சொல்றேன்னு புரிஞ்சுக்க.